தன்னலம் மறந்து மக்கள் நலம் முக்கியம் என்று இருபத்தி நான்கு மணி நேரமும் தமிழக மக்களை பற்றிய சிந்தித்துக் கொண்டிருக்கும் தமிழக முதல்வர் அவர்களுக்கு வணக்கம். தமிழக முதல்வர் அவர்களுக்கு ஒரு அன்பான கோரிக்கை. இன்னைக்கு டிராபிக் ஃபைன் பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டுநருக்கும் பெருஞ்சுமையாக இருக்கிறது. இதற்கு ஒரு முக்கிய காரணம் ஸ்பாட் ஃபைனா இருந்தது, இன்னைக்கு ஆன்லைன் ஃபைனா மாத்தினது தான். ஃபர்ஸ்ட்லாம் டிராபிக் போலீஸ் பிடிக்கும் போது நம்ம வந்துட்டு ஸ்பாட்லேயே ஃபைன் கட்டிட்டு வந்துடுவோம். ஆன்லைன் ஃபைனா மாத்தின பிறகு நாம சரி அப்புறம் கட்டிக்கலாம், கொஞ்சம் டைம் இருக்கு நம்மளுக்கு தான் லேட்டாக கட்டிக்கலாம் அப்படின்ட்டு நடுத்தர மக்கள் நினைக்கிறது இயல்பு தான். அது அப்படியே வந்துட்டு ஒரு மாசத்துக்கு நாலு ஃபைன் அஞ்சு ஃபைன் அப்படி ஆகும்போது ஒவ்வொரு வண்டியிலையும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் வண்டி விலையை விட டிராபிக் ஃபைன் அதிகமாக இருக்கு. இது பொதுமக்களுக்கு ஒரு பெருஞ்சுமையா இருக்கு. இதை நீங்க முதல்வர் அவர்களே நீங்க கேட்கலாம், அப்ப டிராபிக் ரூல்ஸ் கரெக்டா ஃபாலோ பண்ண வேண்டியது தானேன்ட்டு. சில நேரங்கள்ல அது முடியாது. காலையிலே ஸ்கூலுக்கு போகும்போது எவ்வளவு அவசரத்துல குடும்பம் போகுதுன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு டெத்துக்கு போகும்போது, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது ரூல்ஸை சில நேரத்துல நம்ம ஃபாலோ பண்ண முடியாது. வழியில ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, திடீர்னு ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்றோம், அப்போ கூட நம்ம அவங்களை எடுத்து போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கும் போது கேமரால ஆட்டோமேட்டிக் ஃபைன் விழுந்துருது. இது மாதிரி தான் இன்னைக்கு பொதுமக்கள் நிறைய பேர் சிக்கிக் கொண்டார்கள். அந்த ஆன்லைன் கேமரால ஃபைன் வருதுன்றது இனி வரைக்கும் நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் முதல்வர் அவர்களுக்கு ஒரு அன்பான கோரிக்கை, தங்கள் ஆட்சியில் கல்வி கடனை ரத்து செய்திருக்கிறீர்கள், விவசாய கடனை ரத்து செய்திருக்கிறீர்கள், நகை கடனை தள்ளுபடி செய்திருக்கிறீர்கள். அதே போல் இந்த டிராபிக் ஃபைனில் உள்ள ஒரு குறிப்பிட்ட தொகையை பொதுமக்கள் கட்ட வேண்டும் என்றும் ஒரு குறிப்பிட்ட தொகையை தள்ளுபடி செய்து தர வேண்டும் என்றும் தங்களிடம் ஒரு அன்பான கோரிக்கையாக, தமிழக மக்களின் ஒட்டுமொத்த கோரிக்கையாக வைக்கிறேன். இது ஒரு தனிப்பட்ட விளம்பரம் என்று கருதாமல் பொதுமக்களின் ஒரு பெருஞ்சுமை என்று முதல்வர் அவர்கள் எடுத்துக்கொண்டு இதற்கு விரைவில் ஒரு நல்ல அறிவிப்பை எங்களுக்கு அறிவிப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இனி வரும் காலங்களில் எங்களை மாற்றிக்கொள்ள, இனி வரும் காலங்களில் போக்குவரத்து விதிகளை நாங்கள் சரியாக கடைபிடிக்க எங்களுக்கு மறு சந்தர்ப்பம் கொடுத்து எங்கள் வாழ்வாதாரம் உயர்வதற்கு இந்த டிராபிக் ஃபைன் அமௌண்ட்டை ஐயா அவர்கள் தள்ளுபடி செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஐயா அவர்கள் முழுவதுமாக தள்ளுபடி செய்தால் பொதுமக்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். அரை சதவீதம் தள்ளுபடி செய்தாலும் சந்தோஷமாக இருப்பார்கள். ஆனால் மொத்த தொகையும் கட்ட வேண்டும் என்று நினைத்தால் கண்டிப்பாக முடியாது. அனைவருக்கும் அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். இன்னைக்கு வீட்டில இருந்து ஆபீஸுக்கு போறதுக்குள்ள ஒரு வண்டியில அஞ்சாயிரம் ரூபாய் ஃபைன் இருக்குன்னா அவங்க ஒரு சிக்னல்ல போய் நிற்கிறதுக்கே பயப்படுறாங்க. ஏன்னா நம்மளுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் ஃபைன் இருக்கு, டிராபிக் போலீஸ் நம்மளை பிடிச்சா வண்டி ஸ்டேஷனுக்கு போயிடுமே, நம்ம புது வண்டி வாங்கணுமே, இல்ல வேற வண்டி வாங்கணுமே அப்படின்றது ஒரு நடுத்தர மக்களால கண்டிப்பா இன்னைக்கு முடியாது. ஏன்னா இன்னைக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பாரிச்சு ஒரு குடும்பம் நடத்துறது எவ்வளவு பெரிய கஷ்டம் என்று முதல்வர் அவர்களுக்கு தெரியும். அப்ப நீங்க கேட்கலாம், டிராபிக் ஃபைனை நீங்க ஃபாலோ பண்ணணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சில தவிர்க்க முடியாத நேரங்கள்ல கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ண முடியல முதல்வர் அவர்களே. அதை தான் அவங்களுக்கு நாங்களே ஒரு கருத்தாக இதை வைக்கிறோம், ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம்.
இனி வரும் காலங்களில் இந்த தவறுகளை நாங்கள் செய்ய மாட்டோம் என்று தமிழ்நாடு two wheeler dealers welfare association சார்பாகவும், தமிழ்நாடு மோட்டார் வெஹிக்கல் ஆலோசகர்கள் சங்கம் சார்பாகவும், டிஎம்சிஏ சங்கம் சார்பாகவும் நாங்கள் இதை கேட்டுக்கொள்கிறோம். இதையே நாங்கள் பேசுகிறோம் என்றால், நாங்கள் ஹெல்ப்லைன் ஒன்று நடத்தி வருகிறோம் இந்த டிராபிக் ஃபைன் கட்டுறதுக்காக. அந்த ஹெல்ப்லைன்ல வர பொதுமக்கள் அனைவரும் வந்துட்டு, என் வண்டியில பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் இருக்கு, என் வண்டியில அஞ்சாயிரம் ரூபாய் இருக்கு, அதுல ஏதாவது ஒரு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்க கட்டிடுவோம் அப்படின்று ஒவ்வொருத்தரும் இதை ஆர்வலா எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் நாங்கள் எதுவும் சொல்ல முடியவில்லை. இதை தீர்ப்பதற்கு ஒரே ஒரு உங்களால் மட்டும்தான் முடியும், அதை முதல்வர் அவர்களால் தான் முடியும் என்றது பொதுமக்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த கோரிக்கையாக வைங்க எங்க சார்பில் அப்படின்னு சொன்னதால் தான் இப்பொழுது இந்த அனைத்து சங்கங்களும் சேர்ந்து அவர்கள் சார்பாக நான் உங்களுக்கு இந்த கோரிக்கையை வைக்கிறேன். இதை ஒரு விளம்பரம் என்று எடுத்துக்கொள்ளாமல் தமிழக ஒட்டுமொத்த வாகன ஓட்டுநர்களின் கருத்தாக எடுத்துக்கொண்டு ஐயா அவர்கள் தள்ளுபடி செய்து தருவீர்கள் என்று விரைவில் அறிவிப்பு அறிவிப்பு வெளியிட வேண்டும் என்றும் ஐயா அவர்களிடம் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.